NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம்தான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பார்த்துடலாம். பெரிய அளவுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு ஒரு மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா, அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக தற்போது கடக வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த மாதத்தின் மத்தியம பகுதியில் மறுபடியும் மிதுன வீட்டிற்கே மாறக்கூடிய ஒன்று தான் பெரிய அமைப்பு. செவ்வாயும் வந்து ஒரு இட ஒரு இடத்துல விருச்சிகத்திலிருந்து அப்படியே தனுசுக்கு மாறுவார். இதை தவிர்த்து ஒரு பெரிய மாதாந்திர கிர கிரக பயிற்சிகளை தவிர வேறு பெரிய பயிற்சிகள் இல்லை. ஆக இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் அமையும். பெரிய அளவில் சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. ஐயா அப்படி ஆயிடுமா இப்படி ஆயிடுமான்னு பார்த்தா கஷ்டங்கள் இல்லாத நல்ல மாதமாகவே இந்த மாதத்தை கண்டிப்பாக சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தின் முதற் பகுதியாகட்டும் இறுதி பகுதியாகட்டும் குருவின் பார்வையிலேயே ராசிநாதன் இருக்கிறார். முதல்ல எட்டாம் இடத்துல வந்து ஆட்சியாக இருக்கிறார். அதன் பிறகு ஒன்பதாம் இடத்திற்கு மாறினாலும் அங்கேயும் குருவின் பார்வையில் இருக்கிறார். மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் நல்ல இடங்களில் ராசியோ ராசிநாதனோ குரு குருவின் பார்வையில் இருந்தால் அந்த ராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்க வேண்டும் என்பது ஒரு விதி. அந்த விதி இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு வலிமையாக இருப்பதால் முதல் பகுதியில், அதாவது கார்த்திகை மாதத்தில் முதல் ரெண்டு வாரங்களில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய தன்மைகள் இருக்குது. ஏதாவது எதிர்பாராத சந்திப்பு, எதிர்பாராத பயணங்களின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒன்று. இந்த குருட்டு போன விட்டத்தில் பாஞ்சதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு செயலை நீங்கள் வேறு மாதிரி செய்ய போக அது வேறு மாதிரியாக முடிந்து அது நன்மையாக இருக்கக்கூடிய சூழல்னு ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம், பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் ஏதாவது ஒரு பண வரவுகள் வரக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே இழந்த பணத்தை திரும்ப பெறக்கூடிய அமைப்புன்னு மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு நன்மைகள் அதிகம் இருக்கக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதி நாட்களில் கடைசி அமைப்புகளில் செவ்வாய் வந்து குருவின் வீட்டிற்கு மாறி குருவின் பார்வையிலே இருக்கிறார். ஒன்பதாம் இடத்திற்கு மாறக்கூடிய செவ்வாயின் மூலமாக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு இப்போது இருக்கிறது. ஏழரை சனியை பற்றி ஒவ்வொரு மாதமும் சொல்லிக்கிட்டு தான் வர்றேன். ஏழரை சனி இப்போது விரயச்சனியாக மட்டுமே இருப்பதால் கடுமையான கெடுபலன்களை யாருக்குமே தராது. பணவரவுகள் இருக்கும், ஆனால் அதை செலவு செஞ்சே காலி பண்ண வேண்டியிருக்கும். சேர்த்து பத்து பைசா சேர்த்து வைக்க முடியாத அளவிற்கு சில சோதனைகள் கண்டிப்பாக இருக்கும். பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்களின் மூலமாக எதிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. கொஞ்சம் தைரியம் நல்லா இருக்கும். மருத்துவம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு. ஒரு மருத்துவமனையில் வேலை செய்கிறவங்க, டாக்டராக இருக்கிறவங்க, கம்பவுண்டராக இருக்கிறவங்க, நர்ஸாக இருக்கிறவங்க, அட்லீஸ்ட் மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கக்கூடியவங்க, அலைந்து திரியக்கூடிய மெடிக்கல் ரெப்புகள் போன்றவர்கள் எல்லாருக்குமே ஒரு நிலையான வருமானங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக இருக்குதுங்க. கண்டிப்பான பெரிய சோதனைகள், சில பேருக்கு மாற்றங்கள் இருக்கும். அதாவது வீடு மாற்றம், தொழில் மாற்றம், தொழில் இட மாற்றம், ஏதாவது ஒரு மாற்றத்தின் மூலமாக ஒரு முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு என எதிலும் நிறைவுகள் இருக்கக்கூடிய தன்மை ஆண் பெண் இருபாலாருக்குமே இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. குறிப்பாக பெண்களுக்கு ஒரு நல்ல மாதம்னு இதை சொல்லுவேன். குழந்தைகள்கிட்ட இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு கசப்பான அமைப்புகள், கணவர் அதை பண்ணுறாரா இதை பண்ணுறாரா, நமக்கு தெரியாமல் இந்த மனுஷன் அதை பண்ணுறாரா இதை பண்ணுறாரா, பொண்டாட்டி பிள்ளைங்கள மதிக்கவே மாட்டார், ஊருக்குத்தானே உழைப்பார், குடும்பத்துக்கு உழைக்க மாட்டார், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் சகோதரிகளான மேஷராசிக்கார பெண்களுக்கு அப்படியே மாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. பெரிய சோதனைகள் இருக்காது. ராசிநாதன் எட்டு ஒன்பதாம் இடங்கள்ல இருக்கிறதுனாலையும் எட்டாம் இடம் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினாலையும் கடந்த காலத்தில் குடும்பத்தில் இருந்து வந்த அத்தனை குழப்பங்களும் விலகக்கூடிய அமைப்பு. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புன்னு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க கார்த்திகை மாதம் அனைத்து மேஷராசிக்காரர்களுக்கும்.